G M K novels நேயர்களுக்கு வணக்கமும் நல்வரவும். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் இல்லறம் நல்லறமாக பாகம் மூன்று. ஆசிரியரின் முன்னுரை. வணக்கம். இல்லறம் நல்லறமாக கதையின் மூன்றாம் பாகத்திற்கு வந்துவிட்டோம். பாகம் ஒன்று மற்றும் இரண்டில் உள்ளது போல அல்லது சற்றே சிக்கலான சில குடும்ப பிரச்சனைகளை பேச இருக்கிறது இந்த மூன்றாம் பாகம். உங்கள் அன்புக்கும் ஆதரவிற்கும் நன்றிகள். பொறுப்பு துருப்பு. இளகிய மனம் கொண்டவர்கள் தயவு செய்து கேட்க வேண்டாம். இக்கதையில் வரும் சம்பவங்களும் பெயர்களும் கதாபாத்திரங்களும் அனைத்தும் கற்பனையே. யார் மனதையும் புண்படுத்துவதோ குறிப்பதோ அல்ல. மீறியும் உங்கள் மனதில் சந்தேகம் எழுமானால் அதற்கு நான் பொறுப்பல்ல. குறிப்பு: இல்லறம் நல்லறமாக பாகம் ஒன்று மற்றும் பாகம் இரண்டு உடன் நாயகன் பாகம் இரண்டு என மூன்று நாவலையும் கேட்டுவிட்டு இல்லறம் நல்லறமாக பாகம் மூன்றை தொடரவும். அன்பு அனைத்தும் செய்யும். நன்றியுடன் கௌரி முத்துகிருஷ்ணன். இல்லறம் நல்லறமாக பாகம் மூன்றில் அத்தியாயம் ஒன்று. கோவை மலுமிச்சம்பட்டி அதியன் இல்லம். பிரகாஷ் வந்திருக்க, அவனுடன் பிரதீஷ் வந்திருக்க, இனியன் செழியன் இருவரும் அவர்களின் அறைக்கு அவனை அழைத்துச் சென்றிருந்தனர். பிரகாஷ் மட்டும் தனியே அமர்ந்திருந்தான். அதி வீட்டில் அவனின் அப்பா, சாயாலியின் அம்மா அப்பா இருவரும் இறந்திருக்க கவி மட்டும்தான் பெரியவர் என இருக்கிறார். பிரகாஷ் கடந்து சென்ற ஆண்டுகளை நினைவில் அசை போட்டு கொண்டு இருந்தான். அதி அவன் முன்னே காஃபியுடன் வந்து அமர, ரொம்ப வருஷம் ஆகிடுச்சு இல்ல, எனக்கு அப்பாவை மாமாவை எல்லாம் தேடுது அருள், எவ்வளோ சந்தோஷமா இருந்தோம். சரி, வீட்டில் யாரும் இல்லையா? பிரகாஷ் கேட்கவும், அம்மாக்கு இன்னைக்கு மந்த்லி செக்கப் டே. சாலி அவங்க கூட போயிருக்கா. என்னதான் வெளியில அம்மா சிரிச்சாலும் மனசுல இழப்பும் வெறுமையும் இருக்கு அண்ணா. அப்பாவை பத்தி தான் அவங்களுக்கு அதிகம் பேச்சு. அவர் நினைவுல தான் இவங்க மூச்சு காத்தே இருக்கு. புக்கெல்லாம் கூட படிக்கிறது இல்லை. பனிரெண்டு வருஷம் சட்டுன்னு ஓடிருச்சு அண்ணா. அதி சொல்ல, யாழி எப்படி இருக்கா? அவளுக்கு எதுவும் இல்லை தானே? பிரகாஷ் கேட்க, அவ தானே இந்த வீட்டுக்கு தூண் இப்போ. அவ அப்பா போனதுல கொஞ்சம் மனசுடைஞ்சு போனவ. சீக்கிரம் சரியானது பெரிய விஷயம். அதுக்கப்புறம் அவ எதுக்கும் உடையல. இப்போ வர அவ இல்லாம எதுவும் இல்லை எங்க நாலு பேருக்கும். அப்புறம் இனி இங்க தானே அண்ணா? உங்க பிங்க் சிட்டி உங்களை விட்டுருச்சு தானே? அதி கேட்க, விட்டுருச்சு, மொத்தமா இங்கேயே வந்துட்டோம். இனி அடிக்கடி இங்க வருவோம், சந்திப்போம். சரி, கீர்த்தியும் தீபியும் எங்க? அவங்க என் அக்கா வீட்டுக்கு போயிருக்காங்க. அவ வீட்டில் தான் ஒரு வாரம் நாங்கள் ஸ்டே. வீட்டை முழுக்க சுத்தம் செய்து கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் வேலை இருக்கு. அதுவும் இந்த பிரதீஷ் இருக்கான் பாரு, அவனுக்கு பிடிவாதம் ஜாஸ்தி. தனியாக ரூம் வேணுமா, ஆனால் ராத்திரி தூங்க மட்டும் அம்மா மடி வேணும். இதுக்கு எதுக்கு தனியாக ரூம் இவனுக்கு? படுத்துறான். என்ன சொல்லு, தீபி தான் என் தங்க பிள்ளை. வேண்டுமென்றே மகனை வம்பிழுக்க பிரகாஷ் சொல்ல, ஹலோ பெத்தவரே, உங்க தங்க பிள்ளை ஒரு ஃப்ராடு. அப்பா அப்பான்னு நடிச்சுட்டு பெருசா ஒரு நாள் ஆப்பு வைக்க போறா, அப்போ தெரியும் பாருங்க. பிரதீஷ் பதில் கொடுக்க, என் பொண்ணு முடிவு எப்பவும் சரியாதான் இருக்கும் எனக்கு பிறந்தவரே, நீங்க அவளுக்கு சர்டிஃபிகேட் தர வேண்டாம். பிரகாஷ் பதில் சொல்ல அதி சிரிக்க இனியன் செழியன் இருவரும் அதி அருகில் வந்து அமர்ந்தனர். இன்னும் ரெண்டு பேரும் மாறவே இல்லப்பா. ஏன் பிரதி விடுடா, ஒரு வார்த்தை அக்காவை புகழ்ந்து பேசக்கூடாதுன்னு சொல்ற, இது உனக்கே ஓவரா இல்ல? இனியன் கேட்க, அவ மூஞ்சிய அப்பாவி மாதிரி வச்சுக்கிட்டு என்ன கேட்டாலும் கிடைக்கும். ஒரு மீன் தொட்டி வச்சிருக்கா, அதை இங்க கொண்டு வந்தே ஆகணும்னு சொல்றா. அம்மா நான் எல்லாம் வேண்டாம்னு சொன்னா அவ கேட்டான்னு இவர் அதை இங்க கொண்டு வர்றாரு. ஆனா என் சைக்கிளை இங்க கொண்டு வர முடியாதாம். அவ மூஞ்சிய ரகரகமா வச்சு நடிக்கிறதுல பெரிய கேடி, கேட்டா தங்க பிள்ளை. பிரதீஷ் கோபமாக சொல்லிவிட்டு கிச்சன் நோக்கி செல்ல நால்வரும் சிரித்திருந்தனர். நல்ல வேளை கடவுள் எங்களுக்கு பொண்ணு ஒன்றும் ஆண் ஒன்றும் தராம விட்டார். தினம் போர் தான் போல. அதி கேட்டு சிரிக்க, எவ்வளோ சண்டை போடுறான், ஆனா இவன் என்னவோ அவளுக்கு அண்ணன் மாதிரி அவ பின்னாடியே பாடிகார்டு வேலை பார்ப்பான் தெரியுமா? பிரகாஷ் சிரிப்புடன் சொல்ல அங்க வந்த பிரதீஷ், அது பாசம் அன்பு அக்கறை வேற டிபார்ட்மெண்ட், இது என் உரிமை, இது வேற டிபார்ட்மெண்ட். ரெண்டையும் போட்டு குழப்பாம என் சைக்கிள் எனக்கு கொண்டு வாங்க. சரி, கீர்த்திமா எப்போ வருவாங்க? எனக்கு அவங்க கிட்ட ஒரு உதவி கேட்கணும். சொல்லப்போனா ஒரு பெரிய சந்தேகம் கேட்கணும். செழியன் கேட்க, நாளைக்கு வருவாங்க செழியா, நீங்க ஃப்ரீனா சாயந்தரம் வீட்டுக்கு வாங்க, டின்னர் சாப்பிட்டு பேசலாம். பிரகாஷ் சொல்ல, அம்மா வந்ததும் கேட்டு கால் பண்றேன் பெரியப்பா. செழியன் சொல்லவும் பிரகாஷ் பிரதீஷுடன் விடைபெற்று கொண்டான். அடுத்த நாள் அதியன் இல்லத்திற்கு கீர்த்தி வர செழியன் கீர்த்திமா என்று அவளை வரவேற்றிருந்தான். என்ன செழியா, ரொம்ப ஆர்வமா என்ன கேட்டிருக்க, என்ன விஷயம்? கீர்த்தி புன்னகையுடன் கேட்கவும் யாழி வரவேற்று அவளை நலம் விசாரிக்க கவியும் வந்து பேசினார். பின் கீர்த்தி இனியன் செழியன் இருவரின் அறை செல்ல இனியன் புத்தகத்தில் மூழ்கியிருக்க செழியன் லேப்டாப் உள்ளே மூழ்கியிருந்தான். என்ன விஷயம் செழியா, எதுக்குமா என்ன தேடின? கீர்த்தி கேட்கவும் செழியன் இனியனை பார்க்க, அது கீர்த்திமா, என் ஃப்ரெண்டு தினேஷ்னு ஒருத்தன், அவன் இப்பெல்லாம் சரியா இல்லை. எப்போ பாரு செக்ஸ் பற்றி தான் அவன் நினப்பும் செயலும். நாங்கள் அட்வைஸ் பண்ணிட்டோம், சொன்ன பேச்சே கேட்கல. வர வர படிப்பும் சரியில்லை. அவனுக்கு அப்பா இல்லை. கிளாஸில் உள்ள பொண்ணுங்களை எல்லாம் தப்பாக பார்க்க ஆரம்பிச்சிருக்கான். அவன் பண்ணுற கமெண்ட் வேற கேட்க முடியல. செழியன் நிறுத்திவிட, அவன் அம்மா வேலைக்கு போகிறாங்க, இவன் வீட்டில் இருந்துட்டு ப்ளூ ஃபிலிம், செக்ஸ் கேம், தேவையில்லாத சேட், கூடவே டேட்டிங் ஆப் தான் பொழுதுக்கும். அவன் என்ன எல்லாமே இதில் தான் இருக்குது. உங்ககிட்ட வந்த காரணம் இப்போ அவன் அவனோட அம்மாவையே தப்பாக பார்க்க ஆரம்பிச்சிருக்கான். விட்டு தோலை, அவன் எப்படியோ போகட்டும்னு நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். இவன் தான் தினேஷ் நம்ம ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். அப்பா கிட்ட தான் முதல்ல சொன்னோம். அப்பா தான் உங்களை கேட்க சொன்னார். அவனை யோசிச்சு இவன் படிப்புல கோட்டை விட்டுருவான் போல. இனியன் கோபமாக சொல்லி முடிக்க கீர்த்தி இருவரையும் பார்த்து அமைதியாக அமர்ந்திருந்தாள். ஏதாவது சொல்லுங்கம்மா. செழியன் கீர்த்தி கையை பிடித்து கேட்க, இது பிரச்சனை தான், ஆனா சரி பண்ண முடியாத பிரச்சனை இல்லை. அவங்க அம்மாவுக்கு இது தெரியுமா? கீர்த்தி பொறுமையான குரலில் கேட்கவும் செழியன் இல்லை என தலையாட்ட, அப்போ கொஞ்சம் சிக்கல்தான். அவனை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு வரணும், வர வைக்க முடியுமா? நம்ம வீட்டில் வச்சு பார்க்க முடியாதா? செழியன் கேட்க இனியன் கோவத்தில் செழியன் முதுகில் அடி வைத்தான். அறிவு இருக்கா எருமை? தீபி அக்கா வீட்டில் இருக்காங்க, அந்த பொறுக்கியை எப்படி வீட்டுக்குள்ள விட முடியும்? இனியன் கேட்க, நம்ம வீட்டில் கேட்டேன் செழியன் சொல்ல இனியன் மீண்டும் கை ஓங்க கீர்த்தி முறைக்கவும் கையை கீழே இறக்கியவன், நம்ம அம்மா வீட்டில் இருக்காங்க, எனக்கு கீர்த்தி பெரியம்மா கிட்டேயே அவனை காட்ட விருப்பம் இல்லை. நம்மளை யோசிடா கொஞ்சம், தினேஷை சரி பண்ண போய் நம்ம வீட்டில் சரி பண்ண முடியாத தப்பு நடந்துட போகுது. இனியன் பொறுமையாக சொல்ல கீர்த்தியும் அமைதியாக இருக்க செழியன் கண் கலங்கி அமர்ந்திருந்தான். அவன் கெட்ட பையன் ஒன்றும் இல்லைம்மா, ஏதோ வயசு கோளாறு, அவனை சரி பண்ண உதவி செய்யுங்க ப்ளீஸ். செழியன் கண்ணீரோடு சொல்லவும் கீர்த்தி அவன் கண் துடைத்து விட்டாள். நான் அவனை சரி பண்றேன், போதுமா? கீர்த்தி சொல்ல சரியென செழியன் தலையசைக்க இனியன் புத்தகம் எடுத்துக்கொண்டு அறை விட்டு சென்றிருந்தான். அவன் அறைந்து சாத்திய கதவு அவனின் கோபத்தை சொன்னது. கீர்த்தி அவனை மருத்துவமனை அழைத்து வர சொல்லிவிட்டு யாழியுடன் பேச சென்றிருந்தாள். கீர்த்தி விடைபெற இனியன் கோபத்தை செழியன் பேசியே சரி செய்திருந்தான். செழியனுக்கு அவன் நண்பனை கீர்த்தியிடம் அழைத்து வருவது பெரும் போராட்டமாக இருந்தது. அவனும் நிறைய எடுத்து கூறிதான் அழைத்து வந்தான். கீர்த்தியின் மருத்துவமனைக்கு வந்தவர்களை அமர சொல்லிவிட்டு கீர்த்தி வேறு ஒருவருடன் பேசிக்கொண்டிருக்க அங்கே கீர்த்திக்கு உணவு எடுத்துக்கொண்டு வந்திருந்தாள் தீபி. அவளை பார்த்த தினேஷ் ரசனையாக காண செழியன் அப்போது அலைபேசியில் மூழ்கியிருந்தான். தினேஷ் கண்ணில் அவளை பார்த்த நிமிடமே அவனின் மனக்குரங்கு அவனை கவர்ச்சி காமம் என்றே தூண்ட கண்களை அவள் மீதே வைத்திருந்தான். தீபி கீர்த்தியிடம் உணவை கொடுத்துவிட்டு கிளம்ப வெளியே வந்தவள் அமர்ந்திருந்த செழியனை கண்டதும் நின்றுவிட்டாள். தம்பி என அவளும் சகஜமாக வந்து பேச அவனோ தினேஷை பக்கத்தில் வைத்திருக்கும் நேரத்தில் தீபி பேசவும் அவளை அங்கே இருந்து அவசரமாக அனுப்பி வைத்தான். தீபி அவன் செயலில் குழப்பமாக செல்ல தினேஷ் மட்டும் அவளை ரசித்து கொண்டிருக்க செழியன் தினேஷை முறைக்க அவளின் பெயர் என்ன என்று தினேஷ் கேட்கவும் அவனிடம் அவள் தன் அக்கா என எச்சரிக்கை செய்திருந்தான். அந்த எச்சரிக்கையை கூட செழியன் இதமாக சொல்லியிருக்கலாம். அவனிடம் கொஞ்சம் மிரட்டலாக சொல்ல அவன் வாசல் தாண்டி போகும் தீபியை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டான். அத்தியாயம் ஒன்று நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.